Hello connecting channel people, Premji பற்றி அவங்க மாமியார் அவங்க ஐயோ இவருக்கு ஏன்பா திருமணம் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து அதிருப்தியில் இருக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை அவங்களே அவங்க வாயால் சொல்லியிருக்காங்க. அந்த விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் செம்ம ஃபேமஸான ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்கிறேன் வாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து பிரேம்ஜிக்கு ரீசெண்டாக தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்து அப்படின்றவங்களுக்கு கூட திருமணம் நடைபெற்று முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தாலுமே கூட இப்போ அவங்களோட மாமியார் அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலமாக நாங்கள் வந்து சேலமில் தாங்க இருந்துகிட்டு இருக்கோம். எங்கள் சொந்த ஊர் அங்கே தான். அப்படி இருக்கும்போது எங்கள் ஊர் வந்து ரொம்பவே பெரிய ஒரு குடும்பம். நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு சமைக்கிறதா இருந்தால் கூட ஒரு பத்து பாஞ்சு திருவிழாவுக்கு சமைக்கிற மாதிரி அவ்வளோ சமைப்போம். எங்கள் வீட்டு சாம்பார் குழம்பு எல்லாமே சுவையாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் வீட்டு மசாலா வந்து எங்கள் கைப்பட நாங்களே சொந்தமாக தயாரிக்கிறது. இதை பார்த்து எங்களோட Premji அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நல்லா இருக்குங்க, இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதை ஒரு பிஸ்னஸாக பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், Premji சீக்ரெட் மசாலா அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அப்படியே வந்து அதை வந்து சேல் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னார். எங்களுக்கு நிறைய ஊக்கம் கொடுத்தாரு. அதனால் இப்போ அந்த கம்பெனியுமே ஆரம்பிச்சப்பட்டு அது நல்லாவே வெற்றிகரமாக ஓடிக்கிட்டுமே இருக்குது. அது எங்கள் மாப்பிள்ளை தான் காரணம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து திருமணம் ஆகிறதுக்குலாம் முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட நிறைய இன்டர்வியூஸ்லாம் நான் பார்த்துருக்கேன், இவரோட நிறைய படங்களை நான் பார்த்துருக்கேன். ஐயோ இவருக்கா, இவருக்கெல்லாம் நான் என் பொண்ணை கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் ரொம்பவே வந்து ஒத்த காலில் நின்னேன். ஆனால் வந்து போக போக அவரோட பேச பேச வந்து மனுஷன் பார்க்க வந்து பச்சை குழந்த மாதிரி பேசுகிறாருங்க. பழகிறதுலாம் பச்சை குழந்த மாதிரி பண் பழகிறாரு. என்னை ஒரு வேலை கூட செய்ய விட மாட்டார். என்னை யாராவது எதனா வேலை வாங்கினா கூட, ஏங்க நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், அவங்க ஏங்க போய் வேலை வாங்குறீங்க, அவங்களாம் வேலை வாங்காதீங்க, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டு வந்து அவர் தான் வேலை செய்வார் தவிர நம்மளை வேலை செய்யவே விட மாட்டார். ஸோ இந்த விஷயமும் இப்போ வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இப்போ தான் வந்து எனக்கு Premji மேலே ஒரு நல்ல அபிப்பிராயமே வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு கருத்து வேறுபாடு இருந்துச்சு Premji கூட. பட் பழகும்போது வந்து எனக்கு எல்லாமே மாறிடுச்சு. இவர் மூலமாக நான் நல்ல பாடத்தையுமே கற்றுக்கிட்டேன். ஒரு ஆளை வந்து பார்த்து எடை பண்ணக்கூடாது, அவரை பழகி பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்ல ஒரு நல்ல விஷயத்தையுமே நான் Premji கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன். அவரை நான் வந்து மருமகனாக ஏற்றுக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க மாமியார் அவர்கள் இவ்வளோ டீட்டெயிலான கான்வர்சேஷனை டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் பிரசாந்த் எஸ் ரீசெண்ட் டைம்ஸில் ரொம்பவே ட்ரெண்டாக போயிட்டு இருக்கிற ஒரு ஆக்டராக இருக்கார். ஸ்டார்டிங்கில் ட்ரெண்டாக இருந்தார், நடுவில் பெரிய இடைவேளை, இதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ ட்ரெண்டாக போயிட்டுருக்காரு. பட் இருந்தாலும் கூட இவரை பற்றி பேசினாலே இவரோட ரெண்டாவது திருமணம் எப்போ அப்படின்ற பேச்சுக்கள் தான் சம சோசியல் மீடியாவில் எழ ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படப்பிடிப்போட ஒரு ஷூட்டிங்கில் அவர் வந்து பேசிகிட்டு இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் செகண்ட் marriage பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, கண்டிப்பாக marriage ஒரு நாள் நடக்கும், ஆனால் தேதி பின்னர் அறிவிக்கப்படும். ஆனால் வந்து ஏன்னா நான் வந்து ஓகே சொல்லிட்டேன், வீட்டில் செகண்ட் மேரேஜ்லாம் பண்ணி வச்சிருக்கேன், எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் வந்து வீட்டில் பொண்ணு தேடிட்டு இருக்காங்க, எனக்கான செமையான பொண்ணு வந்து கிடைக்கல. ஸோ அது பொண்ணு கிடைச்ச உடனே கண்டிப்பாக நான் marriage பண்ணிப்பேன், ஆனால் கண்டிப்பாக ஷோ மேக் ஷோ நான் marriage பண்ணிப்பேன், கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பையனே ஓகே சொல்லிட்டார், கண்டிப்பாக marriage நடக்க தான் போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.